அப்பா டயர்டாயிட்டேன்டா.
அப்பா, இதுக்கு மேல என்னால வீடு தேடி சுத்தவே முடியாது.
சரி விடு, நான் ஒரு யுக்தியை கையாள போகிறேன்.
என்ன அது?
இப்படி வீடுங்கள்லாம் இப்படி இருக்குதா அமைதியா?
ஆமா, அமைதியா இருக்கு ஏரியாவே.
ஆ, எல்லாரும் உள்ளேயே இருக்காங்களா? ஏரியா அமைதியா இருக்கா?
ஆமா.
நான் என்ன பண்ண போறேன், வீடுமா வீடு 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 வீடு, 6 ரூபாய் 8 ரூபாய்க்கு வீடு, வீடுமா வீடு.
என்னம்மா பண்ற?
இனிமே அது ஒன்று தான், அந்த யுக்தியை தான் கையாளணும். எல்லாரும் காய்கறி பழங்கள்னு விற்கிறாங்க. அது மாதிரி நம்மளுக்கு வீடு வேணுமா வீடு, மொட்டை மாடியில இருந்து.
இப்ப நான் சொல்லட்டா?
ஆ
வீடுமா வீடே, 6 ரூபாய் 5 ரூபாய்க்கு வீடே, மொட்டை மாடியில எங்களுக்கு மட்டும் மொட்டை மாடி இருக்கணுமா, வாமா வாமா, அப்படியே கத்திக்கிட்டே போலாம் வாமா.
நல்லா இருக்குமா இது?
அப்படியே காய்கறி கடைக்காரவங்கள்ட்ட இருக்க அந்த மைக் ஒண்ணு வாங்கிக்கலாம், ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்படியே காமிச்சிக்கிட்டே போலாம்.
ஆ,
எல்லாரும் வந்து பாப்பாங்க, எதிராது லூசுங்கன்னு.
காலத்துல கடைக்காரவங்கள்ட்ட கேட்டா தெரியும் வீடு, அயன் பண்றக்காரவங்கள்ட்ட கேட்டா தெரியும் வீடு. ஆனா இப்பெல்லாம் வந்து என்னன்னா யாரும் சொல்ல மாட்றாங்க. இப்ப நம்மளையே தான் சொல்லணும்.
வா அப்படியே சொல்லிக்கிட்டே போலாம்.
எங்களுக்கு ஏ காரு.